ஸோ வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள் எல்லாம் வரும்ல, அதே மாதிரி ஒரு சம்பவம் தான். ஆனால் இது வந்து அவங்களோட லைஃப்பில் நிஜமாக நடந்திருக்கு. ஸோ இந்த பொண்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேர் வந்து நூருல் சியாஸ்வானி. இவங்க வந்து மலேசியாவை சேர்ந்த பொண்ணுங்க. இப்போ பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன பெரிய ஆசை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஆசை தானே மோஸ்ட்லி பொண்ணுங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆசை தான் இவங்களுக்கும் இருந்திருக்கு. இவங்களும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாண வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் போய்கிட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஒரு சின்ன கார் ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பேரலைஸ்ட் ஆகிறாரு. ஸோ அதனால ஹஸ்பண்டை பார்த்து கொள்கிற பொறுப்பு வந்து இவங்களுக்கு வருது. ஸோ இவங்களும் ரொம்ப நல்ல பொண்ணு இல்லையா, அதனால ஹஸ்பண்டுக்கு டியூப் வழியாக சாப்பாடு கொடுக்குறது, அவருக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அவருக்கு குளிப்பாட்டுறது. ஸோ ஆக மொத்தத்தில் சொல்ல போனால் ஒரு குழந்தையை எப்படி பராமரிப்பாங்களோ அதே மாதிரி தான் இவங்களோட ஹஸ்பண்டையும் வந்து இவங்க பராமரிச்சிருக்காங்க. அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு பசங்க இருக்காங்க. ஸோ இப்படி நூருல் சியாஸ்வானி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஆறு வருஷமா அவங்களோட ஹஸ்பண்டை வந்து நல்லா பராமரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இவங்களோட ஹஸ்பண்டை வந்து இவங்க பராமரிக்கிறாங்க இல்லையா, அந்த அனுபவத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதை பார்த்து முப்பதாயிரம் பேர் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், சரி இது வந்து ஒரு சோகமான ஸ்டோரி, இதில் என்ன அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தாங்க ட்விஸ்டே இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப நல்லாவே அவங்களோட ஹஸ்பண்டை வந்து பார்த்துக்கிட்டாங்க இல்லையா. ஸோ பார்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பழைய நிலைமைக்கு வராரு. வந்த ஹஸ்பண்ட் சும்மா இல்லாமல் இந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணுறாரு. அதுவும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை டிவோர்ஸ் பண்ணி அடுத்த கிழமையே அடுத்த கல்யாணமும் பண்ணிடுறாரு.
ஆண் நெடில் எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். நமக்கே கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த பொண்ணு இரவு பகலா ஒரு குழந்தைய பராமரிக்கிற மாதிரி அவங்களோட ஹஸ்பண்டை பராமரிச்சு அவர் வந்து அதுலேருந்து வெளியில கொண்டு வந்ததுக்கு அந்த ஹஸ்பண்ட் என்ன பரிசு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்களா. ஸோ இருந்தாலும் நூருல் சியாஸ்வானி இதை பற்றி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், அந்த பொண்ணு வந்து உங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருக்காங்க.
It was perfect. Perfect. Everything.
இதை கேட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்றி கெட்ட மனிதர்கள் இந்த உலகத்துல இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூருல் சியாஸ்வானி வந்து அவர் மேல கேஸ் போடலாம், ஏன்னா அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, ஆறு வருஷங்க ஒரு குழந்தைய பராமரிக்கிற மாதிரி பராமரிச்சு ஒரு மனுஷனை அந்த கட்டத்துல இருந்து ஒரு நல்ல கட்டத்துக்கு கொண்டு வர்றது வந்து சின்ன விஷயம்லாம் கிடையாது. அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது வந்து சில பேருக்கு தான் தெரியும், சில பேருக்கு அதை புரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணி அந்த ஹஸ்பண்டை வந்து வெளியில கூட்டிட்டு வந்ததுக்கு அந்த ஹஸ்பண்ட் என்ன பரிசு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து மாறி மாறி தங்களுடைய கருத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.